வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் makkalviruppamnews. Chennai Velachery குருநானக் பள்ளியில் மகாகவி பாரதியார் அவர்களின் 143வது பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர்களின் பெற்றோர்களை பாரதியார் பற்றி சிறப்புரையாற்ற பள்ளி நிர்வாகம் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் கலந்து கொண்ட பெற்றோர்கள் மகாகவி பாரதியார் பற்றி சிறப்பாக பேசினார்கள்.
ஒரு இதழாளர், ஒரு பத்திரிகையாளர் தான். தமிழ் தமிழ் என்று தமிழ் என்றே எழுது, வீதிகள் தோறும் தமிழ் பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் என்று எழுது, நவீன கலைகள் அந்த பள்ளியில் இருக்க வேண்டும் என்று எழுது, ஆணும் பெண்ணும் நிகர் என்று எழுது என்று எழுதியிருந்த அந்த கடிதத்தில் இருவரும் ஓர் உயிரின் இரண்டு தலைகள் என்று எழுது, தொழிற்சாலைகள் பெருக வேண்டும் என்று எழுது என்று அந்த கடிதத்தில் கூறப்பட்டிருந்தது. பாரதியின் பெரும்பாலான கடிதங்கள் இப்படிதான் இருந்தன. பாரதி தவறை கண்டவுடனே தட்டி கேட்கும் ஆற்றல் கொண்டவன் பாரதி. நம்மளையும் தட்டி கேளு என்று சொல்ல செய்தவன் பாரதி. குட்ட குட்ட குனிவதும் தட்ட தட்ட கிளர்வதும் பொறுமை என்ற போர்த்திக்குள் இருளில் சென்று மாய்வதும் இரு கண்ணில் கண்ணீர் சிந்தி கருணை மண்ணில் அழிவதும் அருமையான மங்கையருக்கு அழகு ஒன்றும் சேர்க்காது அச்சமென்ற சொல்லையே மிச்சமின்றி சிதைத்திடு, தட்டி கேளு தவற்றினை கட்டி ஆளு ஜகத்தினை என்று சொன்னவன் பாரதிங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரதி பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண் விடுதலைக்கு முழங்கியவன். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று தீண்டாமை ஒழிப்பு குரல் கொடுத்தவன். விடுதலை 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 பறையருக்கும் இங்கு தீயவருக்கும் தீய குறையவருக்கும் விடுதலை என்று பத்திரிகையினை அமைத்து மக்கள் மனதிலே விடுதலை வேட்கையினை தூண்டி விட்டவன். நான் இங்க ஒண்ணு பதிவு செய்யறேங்க. என்ன பதிவு செய்யறேன்? பாரதியும் ஒரு பகவத்கீதை மொழிபெயர்ப்பாளன் என்பதை பதிவு செய்கிறேன். எத்தனை பேருக்கு தெரியும்? அது தெரியாது. பாரதியும் பகவத்கீதையை மொழிபெயர்த்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு புலவனாய், ஒரு கவிஞனாய், ஒரு மொழிபெயர்ப்பாளனாய், விடுதலை போராட்ட வீரனாய் பாரதியாரை பண்புகள் கொண்ட பாரதியை புகழும் பொழுது தமிழ் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறது இல்லைங்களா? தலைப்பு என்ன தலைப்பு? சீர்மிகு வாழ்விற்கு பாரதி தந்த வித்துக்கள். அவன் அன்றைய தந்த வித்துக்கள் இன்று செடியாகி மரமாகி காயாகி கனியாகி இன்று அனைவரும் நிகராக வாழ்கிறோம் என்றால் அன்று அவனுக்கு அன்று நமக்கு தந்த வித்துக்கள் தானே இது எல்லாமே என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரியர் பெருமக்கள் என் நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமையான தலைப்பு, இப்படி ஒரு தலைப்பு. முண்டாசு கவியே, முறுக்கு மீசை முகமே, எழுத்துக்களை இணைத்து எழுச்சியை ஏற்படுத்தியவரே, கவி பாடும் திறமையால் பாரதி என்ற பட்டம் பெற்றவரே. ஆம், நான் இன்று மகாகவி பாரதியாரை பற்றி தான் பேச வந்துள்ளேன். பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா என்ற கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் பாடலுக்கு பொருத்தமாக இருந்தவர். ஒரு எழுத்தாளராக, பத்திரிகையாளராக, ஆசிரியராக, தமிழ் கவிஞராக, சமூக சீர்திருத்தவாதியாக, விடுதலை போராட்ட வீரனாக, எல்லாவற்றிற்கும் மகாகவியாக இருந்தவர் தான் நம் பாரதி. தமிழ் மொழி மீது கொண்ட அளவு கடந்த பற்றின் காரணமாக யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். என்ன அற்புதமான வரிகள்! அவரை தவிர வேறு எவராலும் இந்த வரிகளை எழுத முடியாது. முறுக்கு மீசையும் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் எளிமையான தோற்றமும் கொண்ட பாரதி காலம் காலமாக இருந்து வரும் செய்யுள் நடை கவிதைகள் மரபை மாற்றி புது கவிதைகள் வார்ப்பித்த யுக பாரதியாக திகழ்ந்தவர் தான் நம் பாரதி. அனைத்து உயிர்கள் மீதும் உணர்ச்சி ஊட்டியவர் நம் பாரதி. கடவுளால் அனுப்பப்பட்ட உத்தம மனிதர் தான் நம் பாரதி. குறிப்பாக பெண்கள், பெண் விடுதலை, காக்கை, குருவி, மொழி, விடுதலை என அனைத்திலும் கவிதை வார்த்தவர் நம் பாரதி. பாயும் மொழி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு, தோயும் அது நீ எனக்கு, தும்மியடி நான் உனக்கு, வாயுரைக்க வருவதில்லை வழி நின்றன் மேன்மையெல்லாம், தூய சுடர் வானொலியை சுரையமுதே கண்ணம்மா. எத்தனை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் உன் ஞாபகம் இருக்கும் உன் கவிதை வரிகளில் இவ்வையகம் முழுவதும் பாரதியே. பாரதியின் பிறப்பு, பெற்றோர், இறப்பு, கவிதைகள் என அனைவரும் அதை பற்றி தான் பேசுவார்கள். நான் அவரது சிறப்பை பற்றி பேச வந்துள்ளேன். எவரும் அறியாத அவரது சிறப்பு கவிதைகளை பற்றி பேச வந்துள்ளேன். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்நாளும் காப்போம். தனி ஒருவனுக்கு உணவில்லை இல்லை, இந்த ஜகத்தினை அழித்திடுவோம். எப்படிப்பட்ட மனிதன்! தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்பதை பற்றி எத்தனை பேர் பேசுவார்கள்? நம் பாரதி பேசியுள்ளார் அவற்றை பற்றி. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்குரு காட்டிடை பொத்தமை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தன் வீரத்தில் முன்பென்றும் குஞ்சொன்றும் உண்டோ என்று பாடி மக்கள் மனதில் சுதந்திர உணர்வை ஏற்படுத்தினார். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னம் சிறு கதைகள் பேசி மனம்வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்களை செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொழுப்பூற்று கிரணையாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? அப்பா, இப்படிப்பட்ட வரிகளை கேட்கும் போது நமக்குள் ஒரு புத்துணர்வு தானாக தான் வரும். பட்டினி கிடந்து பசியாய் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடும், கட்டி இழுத்து கால்கை உடைத்து அங்கும் பிளந்து இழந்து துடிக்கினும் பொங்கு தமிழே பேச மறுப்பேனோ? தமிழ் பேச மறுப்பனால் இப்படி ஒரு வரிகள் அதை தவிர வேறு யாராலும் எழுத முடியாது. இறுதியாக மகாகவி பாடல் ஒன்றை பாடி என் உரையை முடிக்கின்றேன். நல்லதோர் வீணை செய்தேன், அதை நலம் எதற்கும் முடியில் தெரிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம். கற்பரமே சிற்பரமே நின்று உதவும் கற்பகமே அற்புதமே செல்வ பெருக்கே செந்தேனே கடலே கனி அமுதே கண்ணே கட்டிப்பசும் பொன்னே கொட்டி வைத்த முத்தே முத்து ரத்தினமே திரண்டவனின் பொக்கிசமே கல்வி களஞ்சியமே கண்ணே பராபரமே கட்டிக் கரும்பே கருப்பட்டி இனிப்பே செந்தமிழே உயிரை நருந்தேனோ அனைவரையும் பெரியோரையும் நாளைய வரலாறையும் இன்றைய மாணவர்களையும் உயிர்த்தெழ செய்த பாரதியின் பாடல் வரிகளோடு நான் இந்த உரையை தொடங்கவிருக்கிறேன். பட்டினி கிடந்து பசியால் மடிந்து பால்கட நேர்ந்திடனும் கட்டி எடுத்து கால்கை முறிந்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ என்று சொன்னவன் மட்டுமல்ல, செய்தவனும் பாரதி. தேடி சோறு தினம் தின்றவன் அல்ல, பல சின்ன சின்ன கதைகள் பேசியவனும் அல்ல, பல வேடிக்கை மனிதர்களைப் போல வாழ்ந்து வீழ்ந்தவனும் அல்ல. அவரை வீழ்த்தவும் முடியாது. அவர் பெயரை கேட்டால் வெறி பிடிக்கும், அவர் கவிதை படித்தால் தீ பிடிக்கும், நம் மரபணு முழுவதும் தமிழ் ஒலிக்கும், அவர் வார்த்தைகள் தமிழ் புகழ் மணக்கும். எட்டயபுரத்தில் பிறந்த ஒரு மகா கவி, தமிழ் தாய் பெற்றெடுத்த ஒரு மகா அவதாரம், சங்கத்திற்கு சாட்டையடி கொடுக்கும் தன் கவிதைகளால் இந்த மாநிலத்தின் மாணவர்களுக்கு காவிய தலைவனாய் விளங்கும் ஒரு கதாநாயகன் நம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். கடல் அளவிற்கு தகுதியான ஒருவரை பற்றி சில நிமிடம் பேச சொன்னால் என்ன பேச முடியும்? என் ரத்தத்தில் ஊறியிருக்கும் என் தமிழ் மகனின் கவிதைகளை, அவர் வார்த்தைகளின் வித்துகளை, தூவிச் சென்ற விதைகளை, இவைகளை பற்றி என் உயிரோட்டத்தில் என்ன இருக்கிறதோ அதையெல்லாம் பேசினால் இந்த ஒரு நாள் போதாது. அவர் 1882ஆம் வருடம் டிசம்பர் 11ஆம் தேதி பிறந்தார். தற்போது உள்ள தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் பிறந்தார். தனது 4 வயதில் அன்னையை இழந்தார். தன்னுடைய 11வது வயதில் எட்டயபுரம் மன்னரிடம் பாரதி என்ற பட்டப்பெயர் பெற்றார். பாரதி என்ற பட்டப்பெயருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதாவது கலையில் சிறந்த இல்லத்தாருக்கு கொடுக்கும் பட்டமே பாரதி அப்படிங்கிற பட்டம். அது எட்டயபுரம் மன்னரால பெறப்பெற்றார். அதுக்கப்புறம் 14வது
வயதில் தன்னுடைய மனைவி செல்லம்மாளை திருமணம் செய்து கொண்டார். 14வது வயதில். 16வது வயதில் தந்தையை இழக்கிறார் பாரதி. 16வது வயதில் தந்தையை இழக்கிறார். அது உடனேயே மறுபடியும் தன்னுடைய அத்தை வீட்டுக்கு சென்று காசி, மதுரை அப்படின்னு ஒரு சில இடங்களுக்கு சென்று தன்னுடைய வாழ்நாளை கழிக்கிறார். பின்பு பத்திரிகையாளராக வாய்ப்பு கிடைக்கிறது. விடுவாரா அவர்? பத்திரிகையாளர் ஆனவுடன் நிறைய பத்திரிகை, இந்தியா, விஜயா அப்படிங்கிற நிறைய பத்திரிகைகளை அவர் வேலை செய்கிறார். அவர் வேலை செய்யும் போது தனக்கான இதை அவர் உபயோகப்படுத்திக் கொள்கிறார். தன்னுடைய கவிதைகளை நிறைய நேர்பட திறம்பட எல்லாத்தையும் மக்கள் மனதில் பதிய வைக்கிறார் பாரதி. நாட்டுப்பற்று மிக்க அவர் வெறும் 11 மொழிகள் மட்டுமே தெரியும் என்று சொன்னார்கள். 14 மொழிகள் தெரியும் என்று ஒரு சிலர்கள் கூறுகிறார்கள். 14 மொழிகள் தெரிந்த அவர், 14 மொழிகள் தெரிந்த அவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இன்னாவது எங்கு காணோம் என்று தமிழ் மொழி சிறப்பை எடுத்துரைத்துள்ளார். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்று பெருமையுடன் கூறியதோடு மட்டும் இல்லாமல் சேமமுற வேண்டும் எனில் தெருவெல்லாம் தமிழ் வழக்கம் செய்வீர் என்று ஆணையிட்டார். அவருடைய நாட்டுப்பற்று பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்ல விரும்புகிறேன். மொத்தம் தமிழில் எத்தனை ஆயுத எழுத்துக்கள் உள்ளன? மொத்தம் தமிழில் ஒரே ஒரு ஆயுத எழுத்துக்கள் தான் இருக்கிறது. ஆனால் நம்முடைய பாரதியின் அனைத்து பாடல்களிலும் ஒவ்வொரு எழுத்தும் ஆயுதங்களை ஏந்தி ஆயுத எழுத்துக்களாக வலம் வருகிறது. ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் 1921ஆம் வருடம் சென்னை மெரினா கடற்கரையில் ஒரு காங்கிரஸ் கூட்டம் நடக்கிறது. அதில் தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்கள் தேசபக்தி பாடல்கள், பாரதியின் தேசபக்தி பாடல்களை பாடிய அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. அப்படி என்றால் அவருடைய பாடல்களில் எவ்வளவு தேச பக்தி உணர்வு இருக்கும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜாதிகள் ஒழிப்பை பத்தி பேசியிருக்காரு. மாதத்தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று பெண் உரிமைக்காக போராடி இருக்காரு. எட்டும் மறையினில் ஆணுக்கு இணங்க பெண் இணைப்பிள்ளை என்று கும்மியடி என்று உற்சாகத்துடன் பாடியவர் அவர். அவர் கவிதைகளெல்லாம் அடுக்கி சுருக்கி கூறினாலும் இன்று ஒரு நாள் போதாது. 38 வயதுக்குள்ளேயே தான் இந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டிய அனைத்தையும் கொடுத்துவிட்டு சென்றார் பாரதி. பாரதி இருந்தபோது அவர் இறப்பிற்கு வந்த ஈக்களை விட ஆட்கள் குறைவு என்கிறது வரலாறு. இந்த சமூகம் அவரை சரியாக வழியனுப்பவில்லை. தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய தலைவனை அவமதித்து அனுப்பியிருக்கிறது இந்த சமூகம். நல்லதொரு வீணை செய்து அதை நலமிட புழுதியில் எறிந்து இந்த சமூகம். ஆனால் காலம் ஒரு பொழுதும் நல்லதை விடாது. தமிழகத்தின் நாட்டுடைமை ஆக்கப்பட்ட முதல் கவிதை பாரதியுடையது. பாரதியை பார்த்து வியக்காத மனிதனோ, அவர் பெயரை உச்சரிக்காத கவிஞனோ அவர் கவிதைகளை பார்த்து வியக்காத மாணவனோ தமிழகத்தில் இல்லை. இந்த சமுதாயம் மதிக்கும்படியாக ஒரு நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்த பாரதி கவிதைகளும் அவர் தன் சிந்தனைகளை மட்டுமே போதும் என்று கூறி பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டுக்காக, ஆறறிவு கொண்டது எதற்காக, உயிர் பேணுவோம் பரிவாக, பெருமைகள் பெறுவோம் பெரிதாக, பாரதி பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது வரமாக, பயன்படுத்தினேன் சரியாக என்று நன்றி கூறி முறையாக வணங்கி முடிப்பதே தமிழரின் அறம், வணங்குவது என் இரு கரம். விடை பெறுகிறேன். என் பேச்சை நிறுத்தி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி உலகம் உள்ள நாள் வரை தமிழ் தலைவன் பாரதியின் புகழ் மணக்கும். நன்றி. ஜெய்ஹிந்த்.
வரிகளை மிக அருமையாக சொன்னீங்க. இந்த அளவுக்கு உள்வாங்கி பேசுறது மிக மிக சிறப்பு. பேசும் அத்தனை பேருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். ரிசல்ட்.
இந்த நிகழ்வு வந்து மிகவும் குறிப்பிடத்தகுந்த ஒரு நிகழ்வு, வரலாற்று நிகழ்வாக மாறப்பட்டது. ஏன்னா வந்து மாணவர்களும் ஆசிரியர் பெருமக்களும் பெற்றோர்களும் மூன்று துறை சார்ந்த மிக முக்கியமான ஆளுமைகள் பங்கேற்கிற இந்த நிகழ்வு. அதனால இந்த நிகழ்வு வந்து எல்லோராலும் கொண்டாடப்பட வேண்டிய நிகழ்வு. பாரதி என்கிற மிகப்பெரிய ஆளுமை மட்டும் கிடையாது, இந்தியா மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க இருக்கிற மிக சிறந்த கவிஞர்களும் குறிப்பிடத்தகுந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்படுகின்ற ஒரு கவிஞர். இந்த கவிஞருடைய பன்முக ஆளுமைகளை வெளிப்படுத்துவதற்காக அவருடைய கவிதைகள் வழியாக தன்னுடைய சிந்தனைகளை வந்து சமகால கருத்தியலோடு பொருத்தி பேசிய பெற்றோர்களாகிய உங்களுக்கு வந்து முதற்கண் நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து அவருடைய கவிதைகளை கவிதைகளாக பார்க்காம இன்றைய சூழல்களுக்கு ஏற்ப வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பொருத்தி பார்த்து சொல்லியிருக்கீங்க. அது தனி ஒருவனுக்கு உணவில்லை இந்த ஜகத்திலே சொன்ன அந்த வரிகள் மிக மிக இன்றைக்கு சமகாலத்துல உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்கிற பாகுபாடு இல்லாம எப்போதும் வந்து ஒரு சமநிலையிலே வந்து ஆண் பெண் இணையாக சமமாக பார்க்கின்ற ஒரு பார்வை. அது மட்டும் கிடையாது, மிகப்பெரிய ஆளுமையாக இன்றளவுக்கு வந்து கருத்து சுதந்திரம் அப்படின்றதுக்கு வந்து முன்னோடியாக விளங்குகின்ற பத்திரிகை தான் வந்து மிக முக்கியமானது. அந்த பத்திரிகையில வந்து கருத்து படங்களை வந்து வெளியிட்டதே வந்து அந்த மகாகவி பாரதியார். சொல்லு மட்டும் அவருடைய மகாகவி என்பது ஆளுமை கிடையாது. அது தீ பாரதி அப்படின்னு சொன்னாவே வந்து அவங்க எல்லா இடத்திலையும் வந்து தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக பதிய இந்த கருத்துக்களை வந்து பெற்றோர்கள் உள்வாங்கிக் கொண்டு தனக்கு வாரிசுகளாக இருக்கின்ற, தன்னுடைய மறு நகலாக இருக்கின்ற, தன்னுடைய அடுத்த தலைமுறையினுடைய வெளிப்பாடுகளாக இருக்கின்ற குழந்தை செல்வங்களுக்கு நீங்கள் போதிக்கின்ற முறைமைகளையும் அவற்றை வெளிப்படுத்துகின்ற முறைமையும் உங்களிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற பார்வைக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியதாக இந்த நிகழ்வு நான் பார்க்கிறோம். ஏன்னா நீங்க எப்படி வந்து உங்க மாணவர்களுக்கு போதிக்கிறீங்க, நீங்க அவங்களுக்கு எப்படி சொல்லி நற்பண்புகளை சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்றதுக்கு வந்து இந்த பாரதியுடைய கவிதை நிகழ்வுகள் மூலியமா வந்து நாங்கள் அறிந்து கொள்வதற்கு மிக வாய்ப்பு. இதுல வந்து எல்லோரும் நீங்க பேசியிருக்கீங்க. பேசுறவங்க அனைவரும் வந்து குறிப்புகளோட ஒரு சிலர் பேசுறீங்க, குறிப்பு இல்லாம ஒரு சிலர் பேசுறீங்க. ஒரு சிலர் வந்து வரலாற்று பார்வையாக ஒருவர் கண்ணு முன்வைத்தார், ஒரு சிலர் வந்து ஒரு பத்திரிகையாளனா அவருடைய வாழ்க்கை குறிப்புகளை முன்வைத்தார், ஒருத்தர் வந்து பெண்ணுக்கான அந்த கவிதையினுடைய தாக்கங்களை வந்து இன்னைக்கு இருக்கிற சமகாலத்துல முன்வைச்சிருக்காங்க. ஒரு சிலர் வந்து அந்த கவிதையினுடைய சாராம்சத்தையே வந்து பல்வேறு ஆளுமைகளை வெளிப்படுத்துவதற்காக அவங்க வெளிப்படுத்துறீங்க. அதனால இந்த 5 பேரும் வந்து பல அவருடைய பாரதி என்கிற பன்முக ஆளுமையினுடைய வெளிப்பாடாக இருந்திருக்கு. நீங்க பங்கேற்ற அனைவருமே வந்து வெற்றியாளர்கள் தான். வெற்றி என்பது அதாவது முதல் 3 பரிசு, அது மாதிரி பரிசு என்பது களத்துக்கு வந்துட்டாவே அனைவரும் வெற்றி பெற்றவர்கள் தான். அது குறிப்பாக உங்களுடைய பெற்றோர்களாக பங்கேற்று பேராசிரியர்கள் எங்களுக்கும் பெருமை, ஆசிரியர்களாக இந்த பள்ளியினுடைய ஆசிரியர், முதல்வர், துணை முதல்வர் அனைவருக்கும் வந்து பெருமை. அதனால இத்தகைய பயணம் வந்து மிக நீண்ட பயணமாக எதிர்காலங்களில் மாறும். இத்தகைய நிகழ்வுகளை வந்து இந்த பள்ளி மட்டும் கிடையாது, கல்லூரி மட்டும், இந்த கல்வி குழுமமே இதற்காக தான் முன்னெடுத்திருக்காங்க. இது ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும். இந்த தொடக்க புள்ளியில் பங்கேற்று உங்களுடைய காலத்தையும் உங்களுடைய அதாவது உங்களுடைய மகன்களையும் மகள்களையும் எதிர்கால தலைமுறைக்கு இந்த நாட்டுக்கோ இந்த தேசத்துக்கு அர்ப்பணித்திருக்கிற உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றிகளையும் பாரதியினுடைய கவிதை வரிகளை முக்கியமாக வெளிப்படுத்தியதற்காக உங்களுக்கு அனைவருக்கும் வந்து அதாவது நன்றி மட்டும் சொல்லிட்டு முடிந்து விட வேணாம். உங்களுடைய பயணம், உங்களுடைய பார்வை, பாரதியினுடைய கவிதையினுடைய விசாலமான சிந்தனைகள் அனைத்தும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற வேண்டுகோளோட இந்த நிகழ்வை நிறைவு செய்த இந்த நிகழ்வு வந்து ஒருங்கிணைத்த அனைவருக்கும் வந்து நன்றி, மாணவர்களுக்கு நன்றி, பெற்றோர்களுக்கு மிக மிக நன்றி. அன்பு வணக்கம். நன்றி, வணக்கம்.